கும்பாரஅள்ளி சோதனை சாவடியில் அடுத்தடுத்து இரண்டு சொகுசு கார்களில் கடத்தி வந்த ஐந்து லட்சம் மதிப்பிலான இரண்டு டன் குட்கா பறிமுதல், போலீசார் அதிரடி. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வழியாக தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா பொருட்களை கடத்திச் செல்வதாக பாலக்கோடு டிஎஸ்பி மனோகரனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவரது உத்தரவின் பேரில் இன்று விடியற்காலை நான்கு மணிக்கு காரிமங்கலம் அடுத்துள்ள கும்பாரஅள்ளி சோதனை சாவடியில் Karimangalam inspector Parthiban, S I Sundaramoorthy உள்ளிட்ட போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக இரண்டு சொகுசு கார்கள் வேகமாக வந்தன. சந்தேகமடைந்த போலீசார் அதனை தடுத்து நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் ஐந்து லட்சம் மதிப்பிலான இரண்டு டன் குட்கா இருந்தது தெரியவந்தது. காரை ஓட்டி வந்த இருவரையும் பிடித்து விசாரித்ததில் கேரளா மாநிலம் மன்னார்காட்டைச் சேர்ந்த ஜிதீஷ் சர்பின் என்பதும் கர்நாடக மாநிலம் பெங்களூரில் இருந்து கேரளாவிற்கு குட்கா கடத்தி சென்றதும் தெரியவந்தது. மேலும் தப்பி ஓடியவர்கள் ஜீபிர் மற்றும் ஜிபித் என தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டு சொகுசு கார்களுடன் குட்காவை பறிமுதல் செய்த போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து ஜிதீஷ், சர்பின் ஆகியோரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தருமபுரி சிறையில் அடைத்தனர். மேலும் தப்பி ஓடிய இருவரையும் தேடி வருகின்றனர். காரிமங்கலம் காவல் நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட குட்கா பொருட்களை பார்வையிட்ட டிஎஸ்பி மனோகரன் கூறுகையில், தொடர்ந்து குட்கா பொருட்கள் கடத்தல் குறித்து தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குட்கா கடத்துபவர்கள் மீது குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படும் என எச்சரித்தார்.